அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான முக்கியமான தகவல் மத்தியில் உங்களை நேரலையில் சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான பதிவு நாள் பதினெட்டு நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்றைய பொழுதுல குவைத் நாட்டில் உள்ள இரண்டு முக்கியமான விஷயங்களை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்வதற்காக வந்துள்ளேன். முதலாவது தகவல் என்னன்னு சொன்னால், புரோட்டோசன் ஆஃப் இஸ்லாமிய தாவா அசோசியேஷன் சென்டர் வழங்கக்கூடிய உமர் அலில்லா அன்ஹு ஹலிஃபாக்களை இரண்டாவது ஹலிஃபாவான உமர் அலில்லா அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படம் வெளியிடுறாங்க. முதல்ல வந்து மங்காஃப் ஏரியாவில் இந்த திரைப்படம் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள் இருக்கலாம், பல சில பேர் நாங்கள் பார்க்கல, மீண்டும் வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்குமா என்ன கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் மீண்டும் உங்களுக்காக மந்தக்கா ரோதாவில் உள்ள ஜமியத்துல் இஸ்லாமிய திரையரங்கத்தில் இந்த ஷோ நடக்குது. முப்பா நம்பர் ரோட்லேருந்து பக்கம், சரிங்களா? சரியாக மாலை ஐந்து மணி அளவில் இந்த சிறப்பு திரைப்படம் உங்களுக்காக வெளியிடுறாங்க. குடும்பத்தோடு நீங்கள் வரலாம். நீங்கள் முன்னாடி பார்த்தவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ தான் முதலாக பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, இலவசம். அது போக உணவு உபசரிப்பும் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து தமிழ் உறவுகளும் தவறாது இந்த திரைப்படத்தை வந்து காண வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலதிக விவரங்களுக்கு இதை ஒருங்கிணைப்பாளராக செய்யக்கூடிய சர் அப்பாஸ் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஆறு பத்து ஜீரோ ஒன்று, மேலும் தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு ஜீரோ ரெண்டு நாற்பத்தஞ்சு மற்றும் என்னுடைய டெலிஃபோன் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு என்ற இலக்குக்கு இன்ஷா அல்லாஹ் வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம், லொக்கேஷன், பாக்கியுள்ள ஏதாவது தகவல் வேணும்னு சொன்னால் கூட நம்ம என்ன செய்வோம், உங்கள் மத்தியில் தகவலை சொல்லுவோம் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். நாளைய பொழுது வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் இந்த ஷோ நடைபெற உள்ளது. விடுமுறையில் உள்ளவங்க வந்து இன்ஷா அல்லாஹ் கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உமர் அலிலாவுடைய வாழ்க்கை வரலாறு என்பது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. பல அரசியல் தலைவர்களுக்கும் நேர்மையாக தன்னுடைய இந்த சமுதாயத்தை வாழக்கூடிய ஒவ்வொரு நேர்மையான அதிகாரிகளுக்கும் ஒரு முன் உதாரணமாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் கலிஃபாக்களில் அதிக ஆண்டு காலம் ஆட்சி புரிஞ்ச உமர் அலிலா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக வெளியிட இருக்கிறது. அனைத்து உறவுகளும் தவறாது வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஒரு தமிழர் குவைத் நாட்டில் மரணம், அந்த தகவலை இன்ஷா அல்லாஹ் உங்கள் மத்தியில் சொல்வதற்காக வந்துள்ளேன். அதற்கான வேலைகள் அனைத்தும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகிகள் எடுத்து செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன்.
முதலாவதாக எங்கன்னு பார்த்தா, யார் என்ன வரணும்னு பார்த்தா, இந்தியாவை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாடு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஒரத்தநாடு தாலுக்கா, சொந்த ஊருன்னு பார்த்தா அவங்களுடைய சொந்த ஊருன்னு பார்த்தா கோட்டையூர் எனும் ஊரை சேர்ந்தவர். இவருடைய தகப்பனார் பெயர் இவருடைய தகப்பனாருடைய பெயர் சாரி சாரி இவருடைய தகப்பனாருடைய பெயர் சிவசாமி. இவருடைய இறந்தவருடைய பெயர் அன்பழகன். வயது நாற்பது வயது. இவர் நேற்றைய பொழுது குவைத் நாட்டில் கிட்டத்தட்ட பத்து வருட காலமாக நம்மளை போல ஒரு வாகன ஓட்டியாளராக ஃபஹாதுல் அகமது ஏரியாவில் ஹத்தா மூணில் இவர் வந்து ஒரு வாகன ஓட்டியாளராக வேலை பார்க்கப்பட்ட வாகன ஓட்டியாளர் ஆவார். இவர் இன்னும் இரண்டே தினங்களில் அவங்க தாயகம் போகிறதுக்கான டிக்கெட் போக்குவரத்து அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் இவர் மரணம் அடைந்து விட்டார். ஆள் இவர் தான். புகைப்படத்தை பாருங்க, இவர் தான் அவர். இவர் ரூமில் போய் பார்க்க போகும்போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அவர் குடும்பத்துக்காக நாட்டுக்கு போகிறதுக்காக அனைத்து விதமான சாமான்களும் வாங்கி வச்சிருந்தார். மாரடைப்பார் இவர் என்ன செஞ்சார், மரணம் அடைந்து விட்டார். மிகப்பெரிய கொடுமை, வேதனை. ஏன்னு சொன்னால் வெளிநாட்டு வாசிகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு பல கனவுகளோடும் லட்சியங்களோடும் நாங்கள் என்ன செய்கிறோம், இங்கே இருக்கிறோம். விடுமுறை காலங்களில் தாயகத்துக்கு நல்லபடியாக போக வேண்டும் என்பதற்காக
பாஸ்போர்ட்டை மெயினாக பாரு. பாஸ்போர்ட் இருந்தால் தான் இந்த பெட்டியில், அதாவது பாரு, பாவம் எல்லா சாமானும் வாங்கி வச்சுக்கிறோம். அந்த இதில் கோல்டுலாம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இதில் அதை மட்டும் பத்திரமா இருக்கட்டும்.
பேங்க் பேக்கு பத்திரமா வச்சுக்கலாம். பேக் இது
டிக்கெட் வச்சிருக்கா? அதில் டிக்கெட் இருக்கா பாரு. டிக்கெட்டுக்குள்ளே தான் டிக்கெட் எழுதி வச்சுக்கிறாங்க. பாஸ்போர்ட்
பாருங்க,
இதுதான் டிக்கெட்டு. டிக்கெட்லாம் போட்டாச்சு. ஓகே.
இது வந்து நேரடியாக அவங்க ரூம் ஃபோட்டோ எடுப்பதற்காக போய் ரூமில் தேட போகும்போது என்ன சொன்னால் ரெண்டு நாள் இருக்கு குவைத்து பாஸ்போர்ட்டாக க டிக்கெட்டு எல்லாமே கொடுத்துட்டாப்புல. பாஸ்போர்ட்டாக எங்கே இருக்குன்னு தெரியாமல் நேற்று ரூமில் போய் தேடப்பட்டிருந்தோம். தேடப்பட்ட வகையில் பாஸ்போர்ட்டாக கிடச்சிது. ஒரு வீருக்கு வீட்டுக்காக வேண்டி பொருள்கள் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாப்புல. எல்லாத்தையுமே பத்திரம் பண்ணி வச்சுட்டு கடைசியாக பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு எல்லா வேலையும் செஞ்சாச்சு. ஆனால் பல கனவுகளோடும் சொல்கிறதுக்கே மனசில்ல, அந்த அளவுக்கு மனசு சங்கடமாக இருக்குது. நேரில் போய் பார்த்த வகையில் அவங்க குழந்தைகளுக்காக வேண்டி அவ்வளோ பொருள்கள் எல்லாம் வாங்கி வச்சுருந்தாரு. குழந்தைகளுக்காக ட்ரெஸ்ஸு, மனைவி மக்களுக்காக ட்ரெஸ்ஸு, அது போக சோப்பு, பேஸ்ட்டு, சாம்பு, கோல்டு, இதே மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுருந்தாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது அழுவைங்க கண்ணீருமா தான் அங்கேருந்து வரப்போச்சு. அந்த அளவுக்கு மனசு சங்கட்டம். ஆனால் பல கனவுகள், லட்சியங்கள் அப்படி நாங்கள் வாழ்கிறோம். என்றைக்கு நாங்கள் உயிரோடு தாயகம் சென்றாதான் எங்களுடைய உயிர் நிச்சயம் என்ற ஒரு எண்ணத்தின் மத்தியில் தான் எங்களுடைய வெளிநாட்டுடைய வாழ்க்கை. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நேற்றைய நேற்றைய பொழுதுக்கு அவர் இறந்ததை கொட்டு அவருக்கு தாயகம் அனுப்புவதற்கான அனைத்து விதமான வேலைகளையும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக செஞ்சாச்சு. செஞ்ச நேரில் இன்றைய பொழுது அவர் உடல் தாயகம் அனுப்புவதற்கான எல்லா விதமான வேலையும் முடிச்சாச்சு. ஆனால் ஊரில் வந்து எலெக்ஷன் என்பதனால இன்றைக்கு வந்து அவங்க பாடி வந்து தாயகம் போக முடியாத சூழ்நிலை. அதனால் பேக்கிங் பண்ணுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைய பொழுது நாளைய பொழுது அதாவது பத்தொம்போது நாலு இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாளைய பொழுது அவரது உடல் சரியாக இரண்டு மணிலிருந்து மூணு மணி வரை சபா மருத்துவமனையில் அவரது உடல் பேக்கிங் செய்யப்படும். பிறகு ஏர்லங்கா விமானம் மூலம் ஆறு மணி அளவில் குவைத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு அவருடைய பாடி போகும். சரியாக இரவு பத்து மணிக்கு ஏர்லங்கா விமானம் மூலம் குவைத் நாட்டிலிருந்து உங்களுக்கு திருச்சிக்கு செல்கின்றது. சரியாக காலை ஒம்பது மணி பத்து நிமிடங்களுக்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு அவங்களுடைய உடல் சென்றடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறகு திருச்சி விமான நிலையத்திலிருந்து சன்பேஸ் டிராவல்ஸ், திருச்சியில் உள்ள சன்பேஸ் டிராவல்ஸ் நிர்வாகர் ஆம்புலன்ஸ் மூலம் அவரது சொந்த ஊருக்கு அவரது உடல் தாயகம் செல்லும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதி வரை அவங்க இறுதி சடங்கு வரை நின்று அனைத்து விதமான வேலைகளையும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவைய நிர்வாகிகள் எடுத்து செய்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக உறுதுணையாக இருந்த குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளுக்கும் மற்றும் சுப்ரீம் கார்கோ டிராவல்ஸ் நிர்வாகத்துக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்கே இன்ஷா அல்லாஹ். வேற ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. நன்றி. இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது முக்கியமான தகவல் மத்தியில் மீண்டும் சந்திக்கிறேன். நீங்களும் வாட்ஸ்அப் தளங்களில் இணைய வேண்டும் என்று சொன்னால் அறுபத்தேழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலதிக சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளை கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதல் முறையாக தற்போது யூடியூப் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் நமது யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.